ஆதிநித்த குடும்பன் என்கிற ஒரு மன்னர் தோற்றுவித்த அவருடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு வந்து இந்த கோயிலை வந்து விழாவை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 840 வருஷத்துக்கு முன்னாடி ஆதிநத்த குடும்பனால அவருடைய வாரிசுகளால் எடுக்கப்பட்டு இந்த விழா வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருது. இந்த பாண்டியராசாக்களும் இந்த தேவேந்திரர்களுக்கும் என்ன உறவு, மகாபாரத போர் இங்கே தான் நடைபெற்றது அப்படின்றது இந்த வரலாற்றில் பதிவு பண்றாங்க. உண்மையிலே இந்த மகாபாரத போர் இங்கு தான் நடைபெற்றதா, இவர்கள் தான் இந்த பாண்டியராசா கோயிலினுடைய நேரடி வாரிசுகளா அப்படின்ற நிறைய கேள்விகளுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு விடை தெரிய போகுது. பாண்டியர்களுடைய வாரிசுகள் எடுக்கப்படுகிற, அதுவும் இன்றைக்கு நிகழ்காலத்தில் Mallar என்று சொல்லப்படுகிற தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் இந்த ஆதிநித்த குடும்பனுடைய நேரடி வாரிசுகள் என்று சொல்கிறார்கள். அவருடைய வாரிசுகள் இன்று எடுக்கக்கூடிய இந்த பாண்டியராசா கோவில் திருவிழாவை ஒட்டி இன்றைக்கு கடைசி நாளாக நடைபெறும் இந்த திருவிழாவில் இந்த மக்கள், அதாவது நெல்லின் மக்கள் என்று சொல்லப்படுகிற Mallar எனும் தேவேந்திரகுல வேளாளர்களின் இந்த விழாவானது உண்மையிலே இது வந்து மகாபாரத போரை நினைவு கூறும் நாளாக இன்றைக்கு இந்த விழா எடுக்கப்படுகிறதா, இவர்கள்தான் பாண்டியர்களுடைய நேரடி வாரிசுகளா அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில்?
இதிகாசங்களில் தொன்மையானது வந்து மகாபாரதம், ராமாயணம். இது உலகறந்த விடயம். குறிப்பாக வந்து ராமாயணம் மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டோம்னா பார்த்திங்கன்னா நீதிக்கும் அநீதிக்குமான போர்.
பாண்டிய நாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் புளியங்குளம் கிராமத்தில் தான் இருக்கோம். புளியங்குளம் கிராமத்துக்கு அருகில் உள்ள ஆதிச்சநல்லூர் அப்படின்ற இடத்துல தான் இருக்கோம். இங்கே வந்து பாண்டியராசா கோயில் வந்து இன்னைக்கு வந்து திருவிழாவுக்காக வந்திருக்கோம். இந்த பாண்டியராசா கோயிலை யார் கும்புறாங்க அப்படின்னா Mallar எனும் தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் இந்த கோயிலை வந்து காலங்காலமாக வழிபட்டுட்டு வராங்க. இந்த பாண்டியராசா கோவிலுக்கும் இந்த தேவேந்திரர்களுக்கும் என்ன சம்பந்தம், இவர்கள் யார் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அந்த ஆய்வில். இதை விட முக்கியமாக என்னன்னா, இது வந்து ஆதிநித்த குடும்பன் என்கிற ஒரு மன்னர் தோற்றுவித்த அவருடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு வந்து இந்த கோயிலை வந்து விழாவை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 840 வருஷத்துக்கு முன்னாடி ஆதிநத்த குடும்பனால அவருடைய வாரிசுகளால் எடுக்கப்பட்டு இந்த விழா வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருது. நாம இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கோம். இந்த திருவிழாவுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பாண்டியராசாக்களும் இந்த தேவேந்திரர்களுக்கும் என்ன உறவு, மகாபாரத போர் இங்குதான் நடைபெற்றது அப்படின்றது இந்த வரலாற்றுல பதிவு பண்றாங்க. உண்மையிலே இந்த மகாபாரத போர் இங்குதான் நடைபெற்றதா, இவர்கள் தான் இந்த பாண்டியராசா கோயிலினுடைய நேரடி வாரிசுகளா அப்படின்ற நிறைய கேள்விகளுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு விடை தெரிய போகுது. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த காட்சிகளை நம்ம இங்க வந்து நேரடியாக நம்ம பதிவு பண்றதுக்காக வந்திருக்கோம். இங்க நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம பின்னாடி இருக்கிறது தான் இது வந்து பாண்டியராசா கோயில். இங்க இருக்கிற கோயில்கள் வந்து எதுக்குமே வந்து உருவ வழிபாடு கிடையாது, எல்லாமே தீப வழிபாடு தான். இது வந்து தமிழர்களுடைய ஆதி வழிபாடாக இருக்கு. அப்படியாப்பட்ட மிக சிறப்பான மிக முக்கியமான ஒரு வரலாற்று தளத்துல தான் நம்ம நிற்கிறோம். இது வந்து பாண்டியர்களுடைய வாரிசுகள் எடுக்கப்படுகிற, அதுவும் இன்றைக்கு நிகழ்காலத்தில் Mallar என்று சொல்லப்படுகிற தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் இந்த ஆதிநித்த குடும்பங்களுடைய நேரடி வாரிசுகள் என்று சொல்கிறார்கள். அவருடைய வாரிசுகள் இன்று எடுக்கக்கூடிய இந்த பாண்டியராசா கோவில் திருவிழாவை ஒட்டி இன்றைக்கு கடைசி நாளாக நடைபெறும் இந்த திருவிழாவில் இன்றைக்கு நம்மளோடு தொடர்ந்து களப்பணியில் நம்ம வரலாற்று தகவலோடு நம்மளோடு இணைந்து பார்த்திருப்பீங்க. தொடர்ச்சியாக நம்ம வரலாற்று தேடலில் அண்ணன் மரியாதைக்குரிய திரு கரிகாலன் Mallar அவர்கள் இணைந்திருக்கிறார். பாண்டியர்களுக்கும் இந்த தேவேந்திரர்களுக்கும் என்ன தொடர்பு, தொடர்ச்சியா இவர்கள் யார், உண்மையிலே இவர்கள்தான் இந்த ஆதிநித்த குடும்பனுடைய வாரிசுகளா, இவர்கள்தான் பாண்டியர்களா, மகாபாரத போர் இங்குதான் நடைபெற்றதா அப்படின்ற நிறைய நம்ம அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு விடையளிக்க அண்ணன் திரு கரிகாலன் Mallar நம்மளோடு இணைந்திருக்கிறார். அண்ணே வணக்கண்ணே.
இந்த பாண்டியராசா கோவிலுக்கும் இங்கு வாழுகிற இந்த பாண்டியர் சமுதாயம் என்று சொல்லப்படுகிற இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் என்ன தொடர்பு?
இந்த பாண்டியராஜா கோவில் வந்து தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா இதிகாசங்களில் தொன்மையானது வந்து மகாபாரதம், ராமாயணம். இது உலகறந்த விடயம். குறிப்பாக வந்து ராமாயணம் மகாபாரதத்தை எடுத்துக்கிட்டோம்னா பார்த்திங்கன்னா நீதிக்கும் அநீதிக்குமான போர். அது காலத்தின் கட்டாயம். அன்பு, பாசம், அறிவு, ஆற்றல், பண்பாடு, கலாச்சாரம், குடும்பம், அதனுடைய வழி, அதெல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக ஒரு காட்டப்பட்ட ஒரு காவியம் தான் மகாபாரதம்.
இல்லை, இந்த விழா வந்து மகாபாரத போரை வந்து நினைவு கூறும் விதமாக நடைபெற்ற விழாவா? கோவிலுக்கும் இந்த தேவேந்திரர்களுக்கும் என்ன தொடர்பு? இந்த விழா எதை குறிக்கிறது? எதன் அடிப்படையில் இந்த விழா இன்றைக்கு நடைபெறுகிறது? இந்த மக்கள், அதாவது நெல்லின் மக்கள் என்று சொல்லப்படுகிற Mallar எனும் தேவேந்திர குல வேளாளர்களின் இந்த விழாவானது உண்மையிலே இது வந்து மகாபாரத போரை நினைவு கூறும் நாளாக இன்றைக்கு இந்த விழா எடுக்கப்படுகிறதா? இவர்கள்தான் பாண்டியர்களுடைய நேரடி வாரிசுகளா அப்படின்ற கேள்விக்கு என்ன பதில்?
அதாவது செவிவழி செய்தி தொடர்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இதிகாசங்களில் வந்து சிறப்பானது ரெண்டு, ராமாயணம், இன்னொன்று வந்து மகாபாரதம்.
மகாபாரதம்.
அந்த ராமாயணம் மகாபாரதம் இரண்டும் தொடர்புடைய இடமாக இது சொல்லப்படுகிறது. ஏன்னா அந்த பகுதியில் ராமர் லட்சுமணனுக்கான விழா எடுக்கப்படுறாங்க. அதற்கு பக்கத்திலே வந்து குந்தி பெற்றெடுத்த பெருமகன்கள் அர்ஜுனன், கர்ணன், பீமன், நகுலன் இவங்களுக்கு விழா எடுக்கிறாங்க. அந்த பக்கத்தில் வந்து காந்தாரி பெற்றெடுத்த துரியோதனனுக்கு வந்து 100 பேருக்கு விழா எடுக்கிறாங்க. அப்போ பண்டைய காலங்களில் சுமார் 7000 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த இந்த மகாபாரத போர் என்பது அதை பிரதிபலிக்கும் விதமாக அந்த காலகட்டத்தில் 7000 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி போர் நடந்தது என்பதை போர் காட்சிகளோடு இது பதிவு செய்யப்படுது. இங்கே பார்த்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த கர்ணன் என்ற வேடத்தில் வந்து ஒருத்தர் வந்து அவர் ஆடி வர்றாரு. அதே மாதிரி வந்து அர்ஜுனன் வர்றாரு, தர்மன் வர்றாரு, பீமன் வர்றாரு, நகுலன் வர்றாரு. இந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துரியோதனுடைய பிள்ளைகள் 100 பேர் வர்றாங்க. இவங்க எல்லாம் ஆடி முடித்த பிறகு இதில் என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அப்போ மகாபாரதத்தில் சொல்லப்பட்டது எல்லாம் அழிஞ்சிட்டாங்க. அதாவது நீதிக்கும் அநீதிக்கும் நடக்கப்பட்ட அந்த போரில் வந்து நீதி வென்றது, அதுதான் வரலாறு. ஆனால் அதற்கு பிறகு அவங்க சமாதானமானதை வந்து யாருமே சொல்லலை. இந்த இடத்துல தான் அவங்க வந்து ரெண்டு, அதாவது கௌரவர் படையும் பாண்டியர் படையும் சமாதானம் போய் மீன் கொத்தி வந்து மறுபடியும் வந்து அந்த திருவிழா எடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம பதிவு செய்கிறோம். அதாவது நல்லா பார்த்துட்டீங்கன்னா இந்த மகாபாரதம் என்பது வந்து, அதாவது நம்ம இதற்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து பாண்டியர்களுடைய வீழ்ச்சி தான் தமிழர் வீழ்ச்சி, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ வரலாறு என்பது வந்து தெற்கிருந்து தான் தொடங்கணும், தென்மூலையிலிருந்து தொடங்கணும். ஆனால் இந்த இடத்துல திராவிடம் என்ற பெயரில் வந்து வரலாறு முழுக்க வந்து வடக்கிருந்து வருது. திராவிடம் என்பது மொழி இல்லை. அதனால் திட்டமிட்டு பாண்டியர்களுடைய வாழ்வியல் வரலாறு, சுருக்கமாக சொல்ல போனோம்னா தமிழர்களுடைய வாழ்வியல் வரலாறு அழிக்கப்பட்டதற்கு காரணம் வரலாறு வடக்கிருந்து எழுதப்பட்டது. அப்போ அந்த மகாபாரதம் நடந்த இடமாக சொல்லப்படுகிற அந்த குருசேத்திரம் என்ற போரில் வந்து அந்த இடத்தில் அர்ஜுனன் குந்தி தேவியோட பிள்ளைகள் வந்து வனவாசம் போனதாக எந்த சான்றும் இல்லை, அதற்கான கூறுகளும் இல்லை. ஆனால் இங்கே தான் இந்த இடத்துல தான் இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பாண்டிய மகாராசா கோவிலோட என்னென்னு பார்த்தீங்கன்னா குந்தி பிதைக்கப்பட்ட இடமாக இது சொல்லப்படுகிறது, காந்தாரி பிதைக்கப்பட்ட இடமாக சொல்லப்படுகிறது, பீஷ்மருக்கு ஒரு அவை, அந்த ஒரு அறை இருக்கிறது. அப்போ இந்த பகுதியில் இருந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து குந்தியோட பிள்ளைகள் 5 பேருக்கான சமாதிகள் இருக்குது. அந்த பகுதியில் துரியோதனன் படையில் உள்ள 100 பேருக்கான சமாதிகள் இருக்குது. அப்போ தொன்மையான தமிழர்களுடைய வழிபாடு என்பது தீப வழிபாடு. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பீட வழிபாடு. இந்த வழிபாடு இங்கே இருக்குது.
ஆதி வழிபாடு.
ஆமாம், இந்த வழிபாடு இங்கே இருக்கிறது. அப்போ இந்த வழிபாட்டில் இன்னும் அதை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த இடத்துல வந்து பதிவு செய்கிறாங்க, இந்த விழாக்கள் வந்து பதிவு செய்கிறாங்க. இவங்க பாண்டியர்களுடைய வழித்தோன்றல் என்பதற்கு வந்து இந்த மண்டபம் என்பது சுமார் ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டதாக சொல்லப்படுறாங்க. இதில் மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் காட்டணும், அந்த மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே இடத்துல இந்த இடத்துல வந்து இந்த வரலாற்று பெருமைமிக்க இந்த வாழ்வியல் என்பது இந்த இடத்தில் வந்து இந்த அரசு, இந்த தமிழக அரசு இந்த வாழ்வியல் வரலாறு என்பது இந்த தொடர்ந்து, அதாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த மகாபாரதம் போர் இந்த இடத்துல நடந்ததற்கு காரணம் வந்து 2500 ஏக்கர் சிவகலையோடு சேர்த்தீங்கன்னா பெரும் நிலப்பரப்பு இந்த இடத்துல இருந்திருக்கு. அந்த நிலப்பரப்போடு சேர்ந்து இந்த இடத்துல வந்து இந்திய தொல்லியல் துறை ஆய்வு பண்ணும் பொழுது வந்து வாள் எடுக்கப்பட்டிருக்கு. 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இரட்டை மீன் வேல் எடுக்கப்பட்டிருக்கு, அம்பு முனைகள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அம்பு முனைகள், வாள், மம்பட்டி இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா இந்த இடத்துல போர் நடந்ததற்கான சான்றும் இருக்குது. அதே நேரத்தில் ஆதிநித்த குடும்பன் என்ற அந்த மன்னன் பாண்டியராக சொல்லப்பட்டிருக்கு, பாண்டியராக இருந்தார் என்பது வந்து சான்றுகளோட வந்து விளக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா லட்சக்கணக்கான மாடுகளை வைத்து அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, இந்த இடத்துல வந்து அதோட கோமியங்களை வந்து தாமிரபரணி ஆற்றில் கலக்க விடாமல் அதை அப்படியே திருப்பி வந்து பயிர் தொழிலுக்கு பயன்படுத்தியிருக்காரு. அதோட எருக்களை வந்து பயிர் தொழிலுக்கு பயன்படுத்தி. அப்போ இந்த இடத்துல நெல் நாகரிகம் என்பதற்கு சான்றாக இந்திய தொல்லியல் துறை எடுக்கப்பட்டது. 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து நெல்லோட அந்த தூசி உமிழ்லாம் அங்கே எடுக்கப்பட்டிருக்கு.
நெல்லு உண்மை.
அதெல்லாம் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். அப்போ நெல் நாகரிகம் இந்த இடத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. போர் நடந்ததற்கான பதிவும் இங்கே இருக்குது. அந்த போருக்கான காட்சிகள் பல்லாயிரம் ஆண்டுகளாக வந்து தொடர்ந்து இந்த இடத்துல வந்து புளியங்குளம் இந்த ஆதிநித்த குடும்பநல்லூரில் இருக்க அந்த உறவுகள் மரபு வழியாக அந்த திருவிழாவை வந்து வெளிப்படுத்தும் விதமாக இந்த இடத்துல இந்த திருவிழா நடக்குது.